இப்போ நம்ம நிறைய பேர் வந்து எல்லார் வீட்லேயுமே சாமி ஃபோட்டோ வச்சுருக்கிறோம். அந்த சாமி ஃபோட்டோ வச்சுருக்கும்போது அந்த சாமி ஃபோட்டோ ஒரு விஷயம் இருக்கும், நம்ம என்னைக்காச்சும் கவனித்து பார்த்துருக்குறோமா? அந்த சாமி ஃபோட்டோவில் வந்து ஒரு விதமான ஒரு ஒளிக்கற்றை அப்படிங்கிறது தெரியும். அந்த ஒளிக்கற்றை அப்படிங்கிறது என்ன தெரியுமா? சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ இந்த சாமி ஃபோட்டோ தான், சாமி ஃபோட்டோவுக்கு பின்னால் லைட்டாக ஒரு கோடு போட்டிருப்பாங்க. ஒரு மஞ்சள் கலர்லேயோ ஒரு வெள்ளை கலர்லேயோ ஒரு லைட் எரியிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன அர்த்தம்? சாமி பார்த்தா பின்னால் லைட் எரியுங்கிறது அர்த்தமா? கிடையாது. அது வந்து அவங்களுக்குள்ளாடி இருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு ஆரா. அந்த ஆறாவுடைய தன்மை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கிற மாதிரி. அது ஏன் உடம்புலேருந்து மின்னிட்டே வரலாமே, அது பின்னால் தலைக்கு பின்னால் மட்டும் ஏன் லைட்டு ஃபோக்கஸ் லைட் வச்ச மாதிரி பின்னாடி பிரைட்டாக இருக்குது? நம்ம எண்ணமும் செயல் முழுசுமே அந்த மண் மூளையில் தான் இருக்குது, நம்ம சிந்தனைகளில் தான் இருக்குது. நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது உடம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கக்கூடிய ஒரே உறுப்பு, அனைத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது மூளை. இந்த இடத்துல இருந்து ஆரா ப்ரொடியூஸ் ஆகுது. ஆறாவுடைய தன்மை அப்படிங்கிறது இந்த இடம் தான். ஸோ நம்ம வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், ரொம்ப நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணுறதுக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 சாமியோட படங்கள்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அல்லா சாமி கும்பிட்டாலும் சரி, இயேசு சாமி கும்பிட்டாலும் சரி, இந்து கடவுளை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் கௌதம புத்தரை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் எந்த ஃபோட்டோ வேணாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவை போய் பாருங்கள். இல்லை குரோமில் போய்ட்டு ஒரு சாமி ஃபோட்டோ பேர் போட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட இது சாமியோட உருவத்தை ஒட்டின மாதிரி இப்படி லைட் எரியிற மாதிரி கூட ஒரு ஃபோட்டோ இருக்கும். லைட்டுனா ஒரு சின்ன ஒரு மெலிசாக ஒரு கோடு போட்டிருப்பாங்க, பின்னாடி அப்படியே ஒரு வெளிச்சம் தெரிகிற மாதிரி. அது காரணம் full and full one and only the aura. முழுக்க முழுக்க ஆரா ஆரா ஆரா. அந்த ஆரா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாத ஒன்று. அந்த ஆறாவை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் தெரி பேச போகிறோம், சரிங்களா? ஆறானா என்ன, அது எப்படி செயல்படுது, அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய வீரியம் என்ன, அதை யார் யார் பயன்படுத்துகிறாங்க, யார் யார் தெரியாமல் இருக்கிறாங்க, அதை யார் பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அதை பற்றி தான் பேசிக்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க காணொலிக்குள்ளாடி போகலாம். ஆறா அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிக்கிட்டோம்னா, நம்மளுடைய மனிதனுடைய உடம்புல இருந்து கதிர்வீச்சு அப்படிங்கிறது வெளியேறும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் சொல்கிறேனே, நம்ம உடம்புல நம்மளை காய்ச்சல் அடிக்கும் பொழுது அல்லது உடம்பு ரொம்ப வெப்பமாக இருக்கும் பொழுது இப்படி கை வச்சு பார்த்தோம்னா நம்ம கைக்கு கொஞ்சம் பக்கத்தில் வச்சோம்னா அனல் அடிக்கும் நம்ம கையிலேருந்து. என்ன காரணம்? உடம்புலேருந்து வெப்பம் வெளியேறுகிறது, ஓகேங்களா? அது போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனிதனுடைய உடம்புலேருந்து கதிர்வீச்சு, அதாவது ரேடியேஷன், அதாவது ஆறா அப்படிங்கிறது வெளியேறும். இப்போ என்னுடைய ஆறாவுடைய பேர் ஏன்னு வைங்களேன், ஆப்போசிட்டில் இருக்க ஒருத்தரை சந்திக்கிறேன், அவருடைய ஆறாவும் ஏ அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்துச்சுன்னா ரெண்டு பேரோட ஆறாவும் ஒன்றா இருக்கும். அப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பார்த்தோன்னே ஓகே அப்படின்னு சொல்லி தோணும். இப்போ என்னுடைய ஆறா ஏவாக இருந்து இன்னொருத்தருடைய ஆறா வந்து ஏவா இல்லாமல் ஒரு எம்மா இருந்துச்சு அப்படின்னா அவங்கள பார்த்தோன்னே நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு எதிர்பாராத ஒரு முரண்பாடு. அவங்கள பார்க்கும்பொழுது ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். அவங்களுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவர் அப்போ தான் மொதல் டைம் நம்ம மீட் பண்ணுவோம். அவரை நம்மளை பார்த்தோன்னே எப்படி இருக்கும்? நம்மளை நம்ம வந்து அவங்கள பார்த்த உடனே நம்மள ஒரு எரிச்சலாக இருக்கும், ஒரு கோபமாக வரும். அவங்களுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இருக்காது. ஃபஸ்ட் டைம் மீட்டிங்கே நம்ம வந்து எப்படி இருக்கும்? ஒரு எரிச்சலாக இருக்கும். அவங்கள நம்ம மீட் பண்ணலைனாலும் சரி, அங்கே ஏதோ ஒரு இடத்துல யார்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு எப்படி ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும், அல்லது ஒரு ஒரு மாதிரி ரொம்ப கோபம் வரும்.
அல்லது ஒரு நெகட்டிவ் கமெண்ட் நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய ஆராவோட பவர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரி அவங்க எப்படி பண்ணுவாங்க, அவங்க பாசிட்டிவாக மாறுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறோம். இப்போ என்னோடய ஆரா ரொம்ப நெகட்டிவாக இருக்குதுன்னா, நான் ஒருத்தரை பார்க்குறேன், பாசிட்டிவான ஆரா அவங்கக்கிட்ட கம்மியாக இருக்குன்னா என்னை பார்த்தோன்னே அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, என்னை ரொம்ப ஒரு மாதிரியே பார்ப்பாங்க, ரொம்ப ஒரு மோசமான ஆள்றாங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. இன்னொன்று, என்னுடைய பவர் ஆராவோடைய பவர் நெகட்டிவ் பவர் அதிகமாக இருக்குன்னா நான் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற ஆளும் எனக்கு ஃபேவராக மாறி மாற்ற முடியும். ஓகேங்களா? கௌதம புத்தரும் இதே தான் பண்ணியிருக்கிறார். அப்சல்யூட்லி கரெக்ட். புத்தர் அவரை பற்றி தான் நான் சொல்கிறேன். அவர் நடந்து போகிறாரு அப்படின்னா அவருடைய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி, அவருடைய ஆரா பவருக்கு தகுந்த மாதிரி அவர் நடந்து போகிறாருன்னா அவரை சுற்றிலையும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்குமா. பாசிட்டிவ் வைப்ரேஷன்கள், நேர்மறையான எண்ண ஓட்டங்கள், நேர்மறையான எண்ண சிந்தனைகள் மட்டும்தான் இருக்குமா. அவர் போகும்போது ஒரே குளத்துல அல்லது ஒரே நதியில் ஒரு புலியும் ஒரு மானும் பக்கத்து பக்கத்தில் தண்ணி குடிக்குமா. முதல்ல வந்து மீனை வேட்டையாடாதான், கரடி வந்து மீனை வேட்டையாடாதான். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆராவோடைய பவர் அப்படிங்கிறது, இவருடைய நேர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது, இவர் இருக்கிறாரா இவர் இடத்துல வந்து ஒரு நூறு அடி தூரத்துக்கு இவரை சுற்றி அப்படியே ஒளிக்கற்றையாக இருக்குமா. நம்ம மனிதர்கள் கண்ணுக்கு வந்து அந்த ஒளிக்கற்றை, அந்த ரேடியேஷன், அந்த ஆரா அப்படிங்கிறது தெரியாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்கும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எனக்கு ஒரு ஒரு பாட்டு பிடிச்சிருக்குதுன்னு வைங்களேன், அந்த நான் பாட்டை பாடினா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்குதுன்னு வைங்களேன், அந்த பாட்டு நான் பாடுறேன். அந்த பாட்டு நான் பாடும் பொழுது மனசுக்குள்ளாடி பாடிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் மனசுக்குள்ளே பாடிக்கிட்டு இருக்கிறேன், இவங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த நம்பரை நான் வந்து பாடி முடித்த அடுத்த லைனை விடுவேன். அடுத்த லைன் அவங்க மனசுக்குள்ள நான் நினச்ச லைனை இவங்க வாயை திறந்து பாடுவாங்க. இப்போ நான் ஒரு பாட்டு கேட்கணுன்னு ஆசைப்பட்றேன். அந்த பாட்டை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், சம்மந்தமே இல்லாமல் பஸ்ஸில் போயிட்டுருக்கிறேன். அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு ரேடியோவில் இப்போ அப்போ அப்போ தான் ஒருத்தர் அந்த பாட்டை போடுவாங்க, ஒரு ப்ளே பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து ஆரா அப்படிங்கிறது நடக்கும். நம்மளுடைய ஆரா வை வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்க நம்மளுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஆராவுடைய ஒரு பேசிக், அது இயங்கக்கூடிய ஒரு விதம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் வந்து ஒரு கமாண்டர் மாதிரி என்னுடைய ஆரா இருக்குது அப்படின்னா, அதுக்கு அடுத்தது கமாண்டருக்கு கீழே சோல்ஜர் ஆரா அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா, ரெண்டு ஆராவும் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆகுது அப்படின்னா நான் நினைக்கிற தகுந்த மாதிரி அவங்க என்ன ஆட்டிடியூட் இருக்கும். என் மனசில் நான் கேட்கணும்னு நினச்ச பாட்டு இன்னொருத்தர் போடுவாங்க. இந்த மாதிரி அது மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு சின்ன ஒரு சிறந்த ஒரு குட்டி உதாரணம் மட்டும்தான். இந்த மாதிரி நம்மளுடைய ஆராக்கள் அதிகமாகும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மாறும், நம்மளோட எண்ண ஓட்டங்கள்ங்கிறது மாறும். இப்போ ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம எல்லாருமே ஏற்றுக்குவோம். இப்போ மிகப்பெரிய ஒரு அவங்க பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம், அவங்க பேரே நம்மளுக்கு தேவையில்ல. ஒரு சில பெரிய பெரிய சாமியாருங்களாம் இருக்கிறாங்க.
நான் நம்ம தலைவர் நித்யானந்தா அவரை பற்றி பேசலை, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா? ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக வளர்ந்து இன்றைக்கி உலகமே கொண்டாடுது. தமிழகத்தில் தமிழனை தவிர மீதி எல்லா மக்களும் கொண்டாடுறாங்க அந்த மனுஷனை. நாம் அவரை பற்றி புரிஞ்சிக்காமல் விட்டுட்டோம். நான் அவரை பற்றி பேசலை, மித்த சாமியாரங்களை பற்றி பேசுகிறேன், நித்யானந்தாவை தவிர்த்துட்டு. அவங்க ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் எப்படி இருக்குது, அவங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்பாங்க. ஏய் இவர் பெரிய சாமியாருப்பா, தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னைக்கு இவர் தான் பெரிய சாமியார், ஏய் வடநாட்டில் இவர் தான் இப்போ பெரிய சாமியாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத கேட்பாங்க. அவங்க சொல்கிறதுக்கு எல்லாருமே கட்டுப்படுவாங்க. அவங்க சொல்கிற விஷயங்கள் சரியோ தப்போ யோசிக்க மாட்டாங்க. ஆமாம் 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 ஆ ஆமாம் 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 சூப்பராக பேசுகிறாருப்பா. இப்போ பிடிச்ச ஹீரோ மாதிரி தான். இப்போ நம்ம எப்படி ஒருத்தரை பார்த்தோன்னே மைண்டில் இவர் தான் நம்மளோட பிராண்ட் இமேஜ், நம்மளுடைய பிராண்ட் ஸ்டார் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோமோ அது போல தான் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஆராவுடைய வெளிப்பாடின் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஆரா நம்மளை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன, ஆரா அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நேர்மையான எண்ணங்கள், நேர்மையான வார்த்தைகள், நேர்மையான செயல்கள், நேர்மையான பார்வைகள், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மேற்கொள்ளும் பொழுது நம்மளுக்கான ஆரா அப்படிங்கிறது அதிகமாகும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கான ஆரா அப்படிங்கிறது அதிகமாகும். ஆரா அப்படிங்கிறது அதிகமாக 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 நம்மளுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில் தான் அது எப்படி நடக்குது, நிறையா விஷயங்கள் நடக்குது.